தேர்தல் நேரத்தில் பூட்டானுக்கு எதற்காக modi சென்றிருக்கிறார்? நான் ஏன் பிரதமர் modi என்று சொல்லவில்லை என்றால், இப்போது அவர் பிரதமர் அல்ல. தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டால் அவர் காபந்து பிரதமர். இது உங்களுக்கெல்லாம் நன்றாக தெரியும். அப்போ பொறுப்பில்லாத ஒருவர் பிரதமர் என்கிற முகவரியில் பூட்டானுக்கு எப்படி சென்றார்? சென்றது மட்டுமல்ல, அங்கே சென்று வழக்கமாக வடை சுடக்கூடிய நிகழ்வுகளை அரங்கேற்றிருக்கிறார். அதாவது ஒன்று என்னன்னா,
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம், உடனே ஆர்டர் செய்யுங்கள்.
வணக்கம். தேர்தல் நேரத்தில் பூட்டானுக்கு எதற்காக modi சென்றிருக்கிறார்? நான் ஏன் பிரதமர் modi என்று சொல்லவில்லை என்றால், இப்போது அவர் பிரதமர் அல்ல. தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டால் அவர் காபந்து பிரதமர். இது உங்களுக்கெல்லாம் நன்றாக தெரியும். அப்போ பொறுப்பில்லாத ஒருவர் பிரதமர் என்கிற முகவரியில் பூட்டானுக்கு எப்படி சென்றார்? சென்றது மட்டுமல்ல, அங்கே சென்று வழக்கமாக வடை சுடக்கூடிய நிகழ்வுகளை அரங்கேற்றிருக்கிறார். அதாவது ஒன்று என்னன்னா, இந்திய நாட்டினுடைய உதவியில் கட்டப்பட்ட உயர்தர மருத்துவமனைகளை திறந்து வைக்கக்கூடிய நிகழ்வில் பங்கேற்றிருக்கிறார். கூடுதலாக அவர் என்னன்னா, கடந்த வருடத்தில் 5000 கோடி உங்களுக்கு கொடுத்தோம், அடுத்த 5 வருடத்தில் நாங்கள் அதை 2 மடங்காக 10,000 கோடியாக நாங்கள் கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. கூடுதலாக பூடானுடைய உயர்ந்த விருது மோடிக்கு இந்திய பிரதமராக இருப்பதால் கொடுக்கப்பட்டது அப்படிங்கிறதா இப்ப செய்தி. இப்ப நான் என்ன கேட்கிறேன்னா, தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டதற்கு பிறகு இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வை அரங்கேற்றி இருக்கக்கூடிய மோடியை தேர்தலில் போட்டியிட தேர்தல் ஆணையம் எப்படி அனுமதிக்கிறது? இந்த நேரத்துல தேர்தலை போட்டியிடுறதுக்கு மோடிக்கு தடை அப்படின்னு தேர்தல் ஆணையம் சொல்லி இருக்க வேண்டாமா? இன்னொரு செய்தியை கேட்கிறேன். அதாவது 5000 கோடி 5 வருஷத்துக்கு முன்னாடி கொடுத்தோம், இன்னும் ஒரு 5000 கோடியை சேர்த்து 10,000 கோடியா அடுத்த முறை வரும்போது நான் கொடுப்பேன்னு சொல்றாரு. அப்ப நான் என்ன கேட்கிறேன், அடுத்த முறையும் நீங்கள் பிரதமர் என்று சொல்வதற்கு உங்களுக்கு என்ன உரிமை இருக்கிறது இல்லையா? அதை மக்கள் தானே முடிவு செய்யணும். அடுத்த முறை நீங்கள் தான் இருப்பீங்க அப்படிங்கிற பேர்ல நீங்க வாக்குறுதிகள் கொடுப்பதற்கு உங்களுக்கு எந்த விதத்தில் நியாயம் இருக்கிறது? அதை செய்யலாமா? இது இந்திய மக்கள் கேட்கிறாங்க. இந்த செய்தி எப்படி வெளிவந்தது தெரியுமா? இப்ப நீங்க பாத்தீங்க அப்படின்னா, ஒரு தினத்திற்கு முன்பு ஆங்கில இந்து பத்திரிகை ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிறது. அந்த செய்தியில என்னன்னா, பூட்டான்ல போயிட்டு modi வடை சுட்டிருக்கிறாரு, 10,000 கோடி கொடுக்கிறேன்னு சொல்றாரு. எப்படி பிரதமர் பொறுப்பில் இல்லாமல் இருக்கக்கூடிய modi பூட்டானுக்கு சென்று இப்படி ஒரு விஷயத்தை, இப்படி ஒரு உறுதியை அவர் அளித்திருக்கிறார் என்றால் அவர் மீது தேர்தல் ஆணையம் நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
இப்ப சுப்பிரமணிய சுவாமி, பாஜக கட்சியை சார்ந்த சுப்பிரமணிய சுவாமி தான் இதை முதன் முதல்ல வெளிக்கொண்டு வர்றாரு. அவர் தன்னுடைய சமூக வலைத்தள பக்கத்துலதான் இந்த செய்தியை போடுறாரு. அதாவது பிரதமர் பொறுப்பில் இல்லாத ஒரு நபர் இல்லையா, அவர் வந்து பூட்டானுக்கு போறாரு, போயிட்டு இந்த மாதிரியான வாக்குறுதிகளை எல்லாம் கொடுக்கிறாரு. இது தேர்தல் நடத்தை விதிமீறல்களில் வராதா? modi தேர்தலில் போட்டியிட தடை விதிக்கப்படுமா? தேர்தல் ஆணையம் தூங்கி கொண்டிருக்குமா? இப்படிங்கிற கேள்விகள் எல்லாம் இன்றைக்கு வலுவாக எழுகிறது அல்லவா? ஒரு வாரத்திற்கு முன்னாடியே தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டதற்கு பிறகே இந்தியாவில பல்வேறு தேர்தல் பிரச்சாரங்களில் ஈடுபட்டு கொண்டிருந்த பிரதமர் இந்திய ராணுவத்தினுடைய ஹெலிகாப்டரை பயன்படுத்தினார். அது எதற்காக பயன்படுத்தினார், அதை எப்படி பயன்படுத்துவார், அவருக்கு அந்த உரிமை எப்படி இருக்கிறது என்கிற கேள்விகள் எல்லாம் வலுவாக எழுந்தது. ஒரு வாரமாகியும் தேர்தல் ஆணையம் வாயில இஸ்திரி போட்டுட்டு இருக்கு, ஒரு வார்த்தை கூட பேசல. அதனாலதான் தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்ட அன்றைக்கு தேர்தல் ஆணையத்தினுடைய கூட்டம் நடைபெற்ற போது அங்கே செய்தியாளர்கள் தெளிவாக கேட்டாங்க. நேஷனல் ஹெரால்டு பத்திரிகையை சார்ந்த செய்தியாளர் கேட்டார். என்ன கேட்டாரு? அதாவது நீங்க modi amithsha தேர்தல் ஆணையம் எந்த நடவடிக்கை எடுக்கல, அவர்கள் தேர்தல் நடத்தை விதிமீறல்களை சர்வசாதாரணமாக செய்யறாங்க, ஆனால் நீங்க எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கிறது இல்லை. அதே இதுல எதிர்கட்சி தலைவர்கள் யாராவது செஞ்சதுன்னா உடனடியாக நீங்க நடவடிக்கை எடுக்கிறீங்க, இது நியாயமா, ஏன் இப்படி தேர்தல் ஆணையம் பாரபட்சமா நடந்துக்குது அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்டாங்க. அதுக்கு ஓடி ஒளிந்த தேர்தல் ஆணையத்தை நாம் பார்த்தோம். இது மட்டுமல்ல, பாஜகவை சார்ந்த பல தலைவர்கள் இந்த மாதிரி தேர்தல் நடத்தை விதிமீறல்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். கேரளாவில் நேற்றைக்கு நடந்த ஒரு சம்பவத்தை சொல்றேன். அதாவது ஆற்றிங்கல் அப்படிங்கிற ஒரு தொகுதி, ஒரு பாராளுமன்ற தொகுதி. இந்த பாராளுமன்ற தொகுதியில அங்க இருக்கக்கூடிய ஒன்றியத்தில் அமைச்சர் பொறுப்பில் இருக்கக்கூடிய பாஜகவை சார்ந்த முரளிதரன் என்று சொல்லக்கூடியவர் போட்டியிடுகிறார். அங்க வந்து ஒரு சுவரொட்டி முளைக்குது. அது என்ன சுவரொட்டி அப்படின்னா, modi இந்த பக்கம், முரளிதரன் இந்த பக்கம். அதுல என்ன வைக்கிறாங்கன்னா, இந்தியாவுடைய பெரிய அண்ணனுக்கு ஒரு ஓட்டு, இப்படிதான் அதுல போட்டிருக்கிறாங்க. இதெல்லாம் பிரச்சனைக்குரிய விஷயம் இல்லை. இப்போ மோடிக்கும் இந்த முரளிதரன் என்று சொல்லக்கூடிய பாஜக வேட்பாளர்களுக்கும் இடையில் அந்த ஆற்றிங்கல் என்று சொல்லக்கூடிய இடத்தில் இருக்கக்கூடிய அங்க இருக்கக்கூடிய ஒரு தெய்வம், ஒரு கடவுள், அதாவது ஜனந்தர சுவாமி என்று சொல்லக்கூடிய ஒரு கடவுள், இந்த கடவுளுடைய புகைப்படத்தை நடுவுல போட்டு வாக்கு கேட்டிருக்கிறார்கள். நமக்கு தெரியும், தேர்தல் விதிகள் அப்படிங்கிறதுல சாதி, மதம், கடவுளின் பெயரால் வாக்கு சேகரிக்க கூடாது. அப்படி சேகரித்தால் அவர்களின் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்று ஏற்கனவே விதிகள் இருக்கிறது. ஆனால் இவற்றை மீறி இன்றைக்கு அவர்கள் எதை தேர்தல் ஆணையம் நம்ம என்ன செஞ்சாலும் யாரும் என்ன கேட்க போறா, நாங்க என்ன வேணாலும் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். உங்களுக்கு நல்லா தெரியும், கர்நாடகாவை சார்ந்த ஒரு பெண் பாஜக ஒரு தலைவர் இல்லையா, என்ன சொன்னாரு?
அதாவது பெங்களூர்ல நடந்த ஒரு குண்டுவெடிப்பு சம்பவத்தை தமிழ்நாட்டோடு தொடர்புபடுத்தி ஏதோ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் பயங்கரவாதத்துக்கு துணை போபவர்களாகவும் தமிழ்நாட்டில் இருக்கிறவர்களெல்லாம் மோசமானவர்களாகவும் சித்தரித்து பேசினார். கூடுதலாக ஒரு விஷயம் சொன்னார், என்னன்னா கேரளாவில இருந்து வந்து வந்து ஆசிட் ஊத்துறாங்க இப்படிங்கிற மாதிரி மிகப்பெரிய வன்முறையும் மிக மோசமான பேச்சுக்களையும் பேசினார். அவர் மீது நடவடிக்கை எடுக்கணும்லாம் சொன்னாங்க. ஆனா என்ன நடவடிக்கை இப்போது வரையிலும் எடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறது யாருக்குமே தெரியல. அப்ப ஒட்டுமொத்தமா நீங்க பாத்தீங்க அப்படின்னா இவர்கள் என்ன வேண்டுமானாலும் செய்வார்கள். எவ்வளவு பெரிய ஒரு அநாகரிகம் பாருங்க. இந்திய வரலாற்றிலேயே இந்திய பிரதமர்கள் யாரும் செய்யாத ஒரு விஷயத்தை modi செய்திருக்கிறார். அவருக்கு யாரு இந்த உரிமை கொடுத்தா? ஏன்னா அவர் நினைச்சிட்டு இருக்கிறார், நான் தான் நிரந்தரமான இந்தியாவுடைய அரசன், நான் தான் இனி நிரந்தரமாக ஆள போறேன் அப்படிங்கிறது. அது யார் முடிவு செய்வோம்? மக்கள் முடிவு செய்வாங்க. இன்னொன்னு நான் என்ன கேட்கிறேன், பூட்டான்ல போய் 5000 10,000 கோடி எல்லாம் நம்ம பணம் தான், மக்கள் பணம் தான். நான் என்ன கேட்கிறேன், தமிழ்நாட்டு மக்கள் இந்த மிகப்பெரிய இயற்கை பேரிடர்ல சிக்கி பெரிய பிரச்சனைகளை சந்திக்கும் போது இங்க இருக்கக்கூடிய முதல்வர் உட்பட பல பேர் எங்களுக்கு ஏதாவது நிவாரணம் கொடுங்க அப்படின்னு கேட்கும்போது அதற்கு சற்றும் செவி சாய்க்காதவர்கள் தான் அங்க போயிட்டு அடுத்த முறை நான் ஆட்சி பொறுப்புக்கு வந்தா இந்த 5000 கோடிங்கிறத 10,000 கோடியாக நான் சேர்த்து தருகிறேன் அப்படின்னு எல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. இது எந்த விதத்துல நியாயம்? தேர்தல் ஆணையம் நடவடிக்கை எடுக்குமா? இல்லை இப்படித்தான் இருக்குமா? ஏன்னா தேர்தல் ஆணையம் கடந்த 10 வருடங்களாக மிகப்பெரிய சந்தேக நிழலில் இன்றைக்கு இருக்கிறது. ஏன்னா சுதந்திரமாக செயல்பட வேண்டிய அமைப்பு, இந்திய ஜனநாயகத்தினுடைய மிகப்பெரிய பலம் என்பது என்னது? தேர்தலும் வாக்களிக்கக்கூடிய உரிமையும் இல்லையா? அதான் ஜனநாயகத்தை காப்பாற்றி கொண்டிருக்கிறது. அந்த ஜனநாயகத்தை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு தேர்தல் ஆணையத்தினுடைய கைகளில் இருக்கிறது. தேர்தல் நேர்மையாக நடக்க வேண்டும், பாரபட்சம் இல்லாமல் தேர்தல் ஆணையம் நடந்துக்க வேணும், இப்படிங்கிறதெல்லாம் இருக்கு. ஆனால் இவற்றையெல்லாம் காற்றில் பறத்திவிட்டு பாஜகவிற்கு முழுமையாக உதவி செய்யக்கூடிய பாஜக சார்பாக தேர்தல் ஆணையம் நடந்து கொண்டு வருகிறது என்பது இன்றைக்கு இந்தியாவில பரவலாக மக்கள் மத்தியில பேசிட்டு இருக்கிறாங்க. அப்படி என்றால் இவர்கள் என்ன இப்ப சொல்றாங்க இல்லையா, 400 இடம் 500 இடம் இப்படின்னு இவங்க கதை கட்டிட்டு இருக்கிறாங்க இல்லையா? இப்ப தேர்தல் ஆணையத்தின் உதவியோட தான் இவர்கள் வெற்றி பெறுவதற்காக காத்து கொண்டிருக்கிறார்களா என்கிற சந்தேகம் மீண்டும் வலுவாக எழுந்திருக்கிறது என்பதுதான் உண்மை. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.